நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் தமிழ்நாட்டின் திருப்பூரைச் சேர்ந்த டாக்டர் மீனா வெங்கட்ராமன். எங்கள் குடும்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு முதல் இந்த அற்புதமான பகவத் தர்மத்தில் இருப்பதற்கு ஆசீர்வதிக்கப்பட்டது. மேலும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் எண்ணற்ற நம்ப முடியாத அற்புதங்களை நாங்கள் அனுபவித்துள்ளோம். மேலும் எங்கள் இறைவனின் ஏராளமான ஆசீர்வாதங்களால் நிறை நிரந்தர உறுப்பினர்களாக பங்களிக்க முடிந்தது. என் அம்மாவின் சமீபத்திய உடல்நல அற்புதத்தை இங்கே பகிர்ந்து கொள்கிறோம். என் அம்மாவுக்கு திடீரென மார்பு வலி மற்றும் மற்றும் மூச்சு திணறல் ஏற்பட்டது. உடனடியாக நாங்கள் அவரை சென்னையில் உள்ள ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றோம். ஆரம்ப பரிசோதனைகளில் அவருக்கு இன்ஃப்ளூயன்சா மற்றும் நிமோனியா இருப்பது தெரிய வந்தது. மேலும் என் அம்மாவிற்கு சுவாச கோளாறும் ஏற்பட்டது. அவருக்கு சுத்தமான காற்றோட்ட ஆதரவு தேவைப்பட்டது மற்றும் அவரது ஆக்சிஜன் ஏற்றத்தை பராமரிக்க நிமிடத்திற்கு கிட்டத்தட்ட பத்து லிட்டர் ஆக்சிஜன் வரை தேவைப்பட்டது. என் தாயாரை இந்த மோசமான நிலையில் பார்த்தபோது நாங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் மனமார்ந்த பிரார்த்தனை செய்து சரணடைந்தோம். எங்கள் தாயாருக்கு சோம நீர் அளித்தோம். மூல மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து தாசாஜியின் வழிகாட்டுதலின்படி அவருக்கு ஒரு உயர்ந்த சைத்தன்ய நிலை மாற்றத்தை செய்தோம். இந்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் சக்தி வாய்ந்த ஆசீர்வாதங்கள் அவரது நிலையை மாற்றின. அதன் விளைவாக எங்கள் கண்களுக்கு முன்னால் அற்புதம் நிகழ்ந்தது. மறுநாள் காலையில் நாங்கள் ஐசியூவில் அவரை சந்தித்த போது முன்பு அரை மயக்க நிலையில் சம்பந்தம் இல்லாமல் பேசி வந்த என் அம்மா எழுந்து உட்கார்ந்து எங்களை பார்த்து புன்னகைத்து எங்களுடன் விபரமாக பேசத் தொடங்கினார். அது உண்மையிலேயே பிரமிக்க வைத்தது. அவர் படிப்படியாக முன்னேற்றம் அடைந்து பத்து நாட்கள் ஐசியூவில் தங்கிய பிறகு ஐந்து லிட்டர் ஆக்சிஜன் மற்றும் பைபாப் ஆதரவுடன் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். டிஸ்சார்ஜ் செய்யப்பட்ட பிறகு பல மாதங்களுக்கு பைபாப் மற்றும் ஆக்சிஜன் ஆதரவு மற்றும் இருபத்தி நான்கு மணி நேரமும் வீட்டு பராமரிப்பு நர்சிங் தேவைப்படும் என்று மருத்துவர்கள் எங்களுக்கு அறிவுறுத்தினர். இங்கே மீண்டும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் ஒரு நம்ப முடியாத அற்புதத்தை நிகழ்த்தினார். நான்கு நாட்கள் என்ற குறுகிய காலத்தில் என் அம்மா அதிசயமாக குணமடைய தொடங்கினார். ஆக்சிஜன் ஆதரவு மற்றும் பைபாப் இல்லாமல் தனது ஆக்சிஜன் தேவையை பூர்த்தி செய்து கொண்டார். தொடர் வருகையின் போது அவரது விரைவான மீட்பு மற்றும் சாதாரண இரத்த பரிசோதனைகளை பார்த்து மருத்துவர்களும் திகைத்து போனார்கள். நமது ஹோமங்கள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவை என்பதை நாம் உண்மையிலேயே புரிந்து கொள்ள முடியும். மேலும் சத்தியலோக ஹோமங்களில் பெறப்பட்ட அற்புதமான ஆசீர்வாதங்களுக்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு மிகுந்த நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம். அனைத்து அற்புதமான ஆசீர்வாதங்களுக்காகவும் சக்தி வாய்ந்த பாதுகாப்பு கவசத்திற்காகவும் என் அம்மாவிற்கு நிகழ்ந்த இந்த நம்ப முடியாத ஆரோக்கிய அற்புதத்திற்காகவும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நாங்கள் என்றென்றும் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம்.